காலை வணக்கங்கள் நண்பர்களே. இது குருவாயூரில் ஒரு அருமையான தேநீர் கடை. முன்னாடியே இருக்குது, டீ டைம் அப்படின்னு போட்டிருக்கு. ஹேண்டிகிராஃப்ட், கேரளா டெக்ஸ்டைல் ஹேண்டிகிராஃப்ட்க்கு ஏற்ற மாதிரி அற்புதமான ஆ, உணவு பலகாரங்களை கொடுத்தார் எனக்கு. அதான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்பம், வடை சாப்பிட்டேன், அந்த இலை வடை சாப்பிட்டேன். இதுக்கு பேர் என்னங்க? பால் கேக், கேரளா ஸ்பெஷல் பால் கேக், அது சாப்பிட்டேன். எல்லாமே கேரளா ஐட்டங்கள் தான். ஒன்று கூட தமிழ்நாட்டு ஐட்டம் நான் சாப்பிடவே இல்லை. அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த தேநீர் கொதிக்கக்கூடிய அந்த கொதி கொதிகலன், அதில் அந்த நுரை அப்படியே மெல்ல புகை போல் நல்லா பனி போல் அடர்ந்து இருக்கக்கூடிய அந்த நுரை, ஒரு மென்மையான பெண்களுடைய தோள் அனிச்ச மலர் அப்படின்னு எல்லாம் நம்ம வள்ளுவர் சொல்லுவார். எனக்கு என்னமோ அதை விடவும் இன்னும் மென்மை ஏதாவது சொல்ல முடியுமான்னு தேடிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு இது கிடைச்சதா இது. இதை பாருங்களேன், அது தொட்டால் போதும். ஆ, அற்புதம். நல்லது விரும்பும் முருகானந்தன், JeYYiPPA Nee Channel.